திருவனந்தபுரம் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த சரண்ராஜ் கொலை வழக்கில் குற்றவாளி கிரிஷ்மாவுக்கு மரண தண்டனையை விதித்திருக்கிறது நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றம். ஆயுர்வேத கசாயம் என்று கூறி இருபத்தி மூணு வயது இளைஞர் சரண்ராஜை கொலை செய்த வழக்கில் அவரது காதலி கிரிஷ்மா மற்றும் உறவினர் தாய்மாமன் அவர்களுக்கு நெய்யாற்றங்கரை நீதிமன்றம் தண்டனைகளை உறுதி செய்துள்ளது. இன்று காலை நீதிமன்றம் கூடியதும் தண்டனையை பிறப்பித்த நீதிமன்றம் பாலியல் ரீதியாக நெருக்கம் காட்டுவது போல நடித்து சரண்ராஜை வீட்டுக்கு அழைத்து பின்னர் குற்றம் செய்திருப்பதை ஒருபோதும் மறுக்க முடியாது. கசாயம் கொடுக்கும்போது அதனை சரண்ராஜ் செல்போனில் பதிவு செய்த போது அதனை பதிவு செய்ய வேண்டாம் என்று கிரிஷ்மா கேட்டுக்கொண்ட காட்சியும் பதிவாகியிருக்கிறது. இந்த வீடியோவை சரோன் பதிவு செய்த போது ஏதோ தவறாக நடக்கிறது என்ற சந்தேகம் அவர் கொண்டிருக்க வேண்டும் என்பது இந்த வீடியோ சாட்சியம் மூலம் தெல்ல தெளிவாக தெரிய வந்துள்ளது. கிரிஷ்மா கொடுத்த விஷத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் பதினோரு நாட்கள் உயிருக்கு போராடினார் சரோன்ராஜ். மேலும் கிரிஷ்மா தனது காதலன் சரோனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துள்ளார். அவரை காதல் எனும் உணர்வுபூர்வமாக கையாண்டு கொலை செய்திருப்பதாக இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அதே வேளையில் சரோன் கிரிஷ்மாவை மன அழுத்தத்துக்கு ஆளாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இவர்கள் காட்டவில்லை. அதே போலவே சரோன் தன்னை உடல் ரீதியாக வன்கொடுமை செய்ததாக கிரிஷ்மாவின் தரப்பு வாதத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. மாறாக சரோன் உயிருக்கு போராடிய நேரத்திலும் கூட விசாரணையின் போதோ உறவினர்களிடமோ கிரிஷ்மா மீது குற்றம் சாட்டவில்லை. மேலும் சரோன் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்தார். இந்த குற்றத்தை கரிஷ்மா முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு எவ்வித சூழ்நிலை காரணமாக ஆத்திரத்தில் நடத்தப்பட்டது இல்லை என்பது இதன் மூலமாக தெளிவாகிறது. கிரிஷ்மா தனது குற்றத்தை மறைக்க தந்திரமாக பல முயற்சிகள் எடுத்தும் அவை தோல்வி அடைந்தன. அவரது இளமை வயது என்ற வாதத்தை குற்றத்தின் தீவிரத்தன்மையை பார்க்கும்போது கருத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதேபோலவே நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்த சாட்சியங்கள் கிரிஷ்மாவின் கொலை திட்டம் எதுவுமே சரோனுக்கு தெரிந்திருக்கவில்லை என்பதை நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொண்டுள்ளது என்றும் கூறியிருக்கிறது. குற்றவாளி கிரிஷ்மா மீது இந்திய தண்டனை சட்டத்தின் ஐபிசி கீழ் பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. குற்றவாளி கிரிஷ்மாவுக்கு ஐபிசி பிரிவு முன்னூத்தி இரண்டு கொலை, முன்னூத்தி அறுபத்தி நாலு கொலை செய்யும் நோக்கத்துடன் கடத்தல், முன்னூத்தி இருபத்தெட்டு உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கில் விஷம் கொடுத்தல் மற்றும் இருநூத்தி மூணு தவறான தகவல்களை அளித்து நீதியை தடுத்தல் ஆகியவற்றின் கீழ் வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஓகே வியூவர்ஸ், எப்பொழுதும் கேரளா பெண்களிடம் சற்று உஷாராகவே இருங்கள். தமிழ்நாட்டு பெண்கள் வீரம் என்றால் கேரளா பெண்கள் துரோகம். ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.